சென்சார் போர்டு வந்து எப்போதுமே யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபேவரா இருக்கும். யார் ஆட்சியில இருக்காங்களோ, எந்த அரசு எந்த கட்சி ஆட்சியில இருக்கோ அவங்களுக்கு எதிராக படத்துல எந்த கருத்தும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்பவே கவனமா இருப்பாங்க.
தீர்மானம்
தலைவான் போட்டு கீழே டைம் டு லீடுன்னு போட்டாங்க. அந்த ஒரு மூணு வார்த்தைக்காக அந்த படத்தை அப்ப இருந்த முதல்வர் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அது மாதிரி உங்களுக்கு தேர்தல் அரசியல் வந்தால் எதிரிகள் எதிர்ப்பு வரதான் செய்யும். ட்ரெய்லர்ல வந்து ட்ரெய்லர் முடியும் போது அவர் சாட்டியை வச்சுட்டு பேசுற டைலாக்லாம் வந்து அவருடைய பிரச்சார டைலாக் மாதிரி தான் இருக்கு. கமல் வந்து டிவியை போட்டு உடைச்ச மாதிரி அவரோட பிரச்சார டைலாக் மாதிரி தான் இருக்கே தவிர அவர் ஆளுங்கட்சியை தாக்கி பேசுற மாதிரி இருக்கு.
இது மற்ற மொழிகள்ல எப்படி இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்? ஏன்னா இப்போ மலையாளத்துல விஜய் அவர்களோட படம் நிறைய வசூல் செய்யும், தெலுங்குல அந்த அளவுக்கு வசூல் செய்ய வாய்ப்பு இருக்கு.
இந்த படம் தெலுங்குல சுத்தமா வசூல் பண்ணாது. ஃபர்ஸ்ட் எல்லாருமே இதை இந்த படத்தை DMK வெளியில வரவிடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எஸ்கே வரவிடாம பண்றாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பராசக்தியை ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்றதுனால உதயநிதி வரவிடாம பண்றாருன்னு சொன்னாங்க.
ஆக்டர்ஸ் நிறைய டேரக்டர்ஸ்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ஃபேம்ல இருக்காங்க, கேமியோ கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டோம். எந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து கேமியோ ஒர்க்கான வாய்ப்புகள் இருக்கு?
நிறைய பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அதுல
THIRAI MOZHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க, Film Critic Vijayan இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்க, மகிழ்ச்சி. தளபதி படம் அப்படின்னு சொன்னாலே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அந்த ரிலீஸ் டைம்ல வந்துகிட்டே இருக்கும். அதுலயும் இந்த சென்சார் இந்த சர்டிஃபிகேட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அதிகமா இப்ப எல்லா படத்துக்குமே வருது. பராசக்தி அது கூட வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு படத்தை வந்து தாக்கி இந்த மாதிரி நீங்க டைலாக்ஸ் கட் பண்ணும், இந்த மாதிரி மியூட் வர்றது எந்த அளவுக்கு ஹெல்த்தியா இருக்கும் ஒரு படத்துக்கு?
ஹெல்த்தின்னு சொ பார்க்கும்போது இது அன்ஹெல்த்தியான ஒரு விஷயம் தான். பட் படத்துல வந்து அவங்க சென்சார் போர்டு வந்து எப்போதுமே யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபேவரா இருக்கும். யார் ஆட்சியில இருக்காங்களோ, எந்த அரசு எந்த கட்சி ஆட்சியில இருக்கோ அவங்களுக்கு எதிராக படத்துல எந்த கருத்தும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்பவே கவனமா இருப்பாங்க.
தீர்மானமா இருப்பாங்க.
அந்த அந்த மாதிரி விஷயங்கள் படத்துல இருக்கும்போது டிலே அல்லது கொடுக்காம இருக்கிறது அந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வரதான் செய்யும்.
ம்
அது தவிர்க்க முடியாது. ஸோ இப்போ பராசக்தியில பாத்தீங்கன்னா அரசியல் வசன படம் பேசுற அரசியல்னால அதுக்கு பிரச்சனை வந்துச்சு. ஜனநாயகன் வந்து அந்த ஹீரோ வந்து தேர்தல் அரசியல்ல இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை வருது. ஸோ இது எனக்கு தெ தெரிஞ்ச வரைக்கும் ஆஹ் ஜனநாயகன்ல வந்து எந்த அரசியல் பிரச்சனையும் கிடையாது. இது அவங்க வந்து இதை கட் பண்ணணும். இப்போ பராசக்தியில இருபத்தி நாலு கட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஜனநாயகன்ல எந்த கட்டுமே கிடையாது. அவங்க ஒன்னே ஒண்ணு யூக்கு பதிலாக யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறேன் அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்க. மற்றபடி அரசியல் வசனங்கள் அதை கட் பண்றது அதெல்லாம் எதுவும் இருக்காது. அந்த தளபதி இருக்கிற அந்த அரசியல் தேர்தல் அரசியல்னால அதுக்கு பிரச்சனை வருது. அவருடைய படங்களுக்கு வரிசையா பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. தலைவால ஆரம்பிச்சு நிறைய படங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் பிரச்சனைகள் வேற வேற இருக்கும். ஆஹ் தலைவாலெல்லாம் வந்து இதே மாதிரியான தேர்தல் அரசியலுக்கு அவர் வரப்போறாரோன்ற ஒரு சந்தேகத்துல அவர் வரல, ஆனா வந்துட போறாரோன்னு வெறும் ஒண்ணும் இல்லை, தலைவான் போட்டு கீழே டைம் டு லீடுன்னு போட்டாங்க. அந்த ஒரு மூணு வார்த்தைக்காக அந்த படத்தை அப்ப இருந்த முதல்வர் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அது மாதிரி உங்களுக்கு தேர்தல் அரசியல் வந்தால் எதிரிகள் எதிர்ப்பு வரதான் செய்யும். அதனாலதான் இது.
இல்ல நிறைய இடங்கள்ல வந்து அரசியல் அ எதிர்த்து பேசியிருக்காரு. அதெல்லாம் எடிட் பண்ணணும். அது ஒரு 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 கட்சியை தாக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கட் வேணும்னு கேட்டிருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவல் வந்தது.
இப்போ இந்த ட்ரெய்லர்ல வந்து ட்ரெய்லர் முடியும் போது அவர் சாட்டியை வச்சுட்டு பேசுற டைலாக்லாம் வந்து அவருடைய பிரச்சார டைலாக் மாதிரி தான் இருக்கு. கமல் வந்து டிவியை போட்டு உடைச்ச மாதிரி அவரோட பிரச்சார டைலாக் மாதிரி தான் இருக்கே தவிர அவர் ஆளுங்கட்சியை தாக்கி பேசுற மாதிரி இருக்கு. பட் அவரு தாக்கி பேசுறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுங்கட்சியை, அவங்களுக்கு சென்சார் போர்டோட எந்த கனெக்ஷனுமே கிடையாது.
ம்.
அவங்களால சென்சார் போர்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த படத்துல வந்து மத்திய அரசை தாக்கி இருக்கிற மாதிரியான எந்த டைலாக்ஸும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால அரசியல் படமே அரசியல் தான், அரசியல் படம் தான், அரசியலுக்காக எடுக்கப்பட்ட படம் தான். அதனால அந்த வசனங்கள்லாம் கட் பண்ணிட்டா படமே கிடையாது.
ம், ம். இப்போ இந்த படம் வந்து ரீமேக் படம், பகவான் கேசரியோட ஒரு படம் அப்படின்னு நிறைய பேர் வந்து விமர்சனம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம ட்ரெய்லர் பார்க்கும்போது ஆமா ஆமா ஒரு சின்ன சின்ன இடங்களா எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஃபீல் வருது. இது மத்த மொழிகள்ல எப்படி இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்? ஏன்னா இப்போ மலையாளத்துல விஜய் அவர்களோட படம் நிறைய வசூல் செய்யும், தெலுங்குல அந்த அளவுக்கு வசூல் செய்ய வாய்ப்பு இருக்கா?
இந்த படம் தெலுங்குல சுத்தமா வசூல் பண்ணாது. ஏன்னா இந்த இந்த படம் மலையாளத்துல வசூல் பண்ணும். மலையாளத்துல அவங்க தமிழ்ல போட்டாலே பார்ப்பாங்க.
ம்.
ஸோ தமிழ் அவங்க மலையாளத்துல பகவந்த் கேசரி எந்த அளவுக்கு பார்த்துருக்காங்கன்றது தெரியல. ஆனா ஆந்திரால தெலுங்குல இந்த படம் ஓடுறதுக்கான வாய்ப்பே எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ஓடுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா பகவந்த் கேசரி பார்க்காத மக்களே அங்க தெலுங்குல இருக்க மாட்டாங்க. அது பாலையா அது எல்லாத்தையும் தாண்டி அங்க அது வந்து ரொம்பவும் பிளாக் பஸ்டரான ஒரு படம். ஸோ அதே படத்தை ரீமேக் பண்ணி திருப்பி அதை திருப்பி இன்னொரு திருப்பி அதே லாங்குவேஜ்ல டப் பண்ணி போடும்போது அதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ வசூலுன்னு பார்க்கும்போது அது தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் பண்றது தான். கேரளாவோட ஷேர் எப்போதுமே ரொம்ப கம்மி தான். ஸோ தமிழ்நாட்டில் பண்ற வசூல் மட்டும்தான்.
ஓகே. இப்போ ப- பராசக்தி வெர்சஸ் ஜனநாயகன் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல சிவகார்த்திகேயன் வச்சு ஒரு கேம் பிளே பண்றாங்க அரசியல் அப்படி இப்படின்னும் போது விஜய் அவர்கள் வந்து சொன்னாரா, இல்ல சிவகார்த்திகேயன் வந்து எதுவுமே பேச வேணாம், அவர் ஒரு நடிகர், அவர் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு, இதுக்கு பின்னாடி வேற ஒரு அரசியல் இருக்கு, இதுக்காக தனிப்பட்ட ரீதியா சிவகார்த்திகேயன் அட்டாக் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சில பேர் சொன்னதா நான் இன்டர்வியூல எல்லாம் பார்த்தேன். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்க கேள்விப்பட்டீங்களா?
ஆ உண்மைதான் அது. இதுக்கும் ஃபர்ஸ்ட் எல்லாருமே சொன்னது ஜனநாயகன் அதே அதுக்கு அடுத்த நாள் வந்து பராசக்தி ரிலீஸ் ஆகுது, ஸோ அதுக்கு இதுக்கும் போட்டி அப்படின்னு. கண்டிப்பா அந்த போட்டியை நினைச்சு பயப்பட வேண்டியது எஸ்கே தான்.
ம்.
ஏன்னா என்னதான் அடுத்த நாள் ரிலீஸ் ஆனாலும் ஸ்கிரீன்ஸ் எல்லாம் வந்து பெருசா கம்மியா தான் தருவாங்க. ஸோ இதுக்கு பயப்பட்டிருக்க வேண்டியது சிவகார்த்திகேயன் தான். பட் அவரே ஓகே படத்தை விடலாம், படத்து மேல இருக்க ஒரு நம்பிக்கையில விடலாம்னு சொல்லும்போது இதுல வந்து அந்த எஸ்கேவுக்கு இதுல எந்த சம்மந்தமும் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. இது முழுக்க முழுக்க ஒரு தேர்தல் அரசியல்னால வர்ற பாதிப்பு தான்.
ஓகே. இப்போ பொதுவாகவே சொல்லுவாங்க, இப்ப விஜய் ஃபேன்ஸ் வந்தாலே அவங்க DMK அவங்க தான் வந்து ஆப்போஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க தான் வந்து இந்த படத்தை வரவிடாம தடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் போகுது. இது எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் எல்லாருமே இதை இந்த படத்தை DMK வெளியில வரவிடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எஸ்கே வரவிடாம பண்றாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பராசக்தியை ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்றதுனால உதயநிதி வரவிடாம பண்றாருன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ தெளிவா தெளிஞ்சிருச்சு, கோர்ட்டு கேஸ்ல வந்து தமிழக அரசு எங்கேயுமே உள்ள வரல, தமிழக அரசோ அல்லது டிஎம்கேவோ எங்கேயுமே உள்ள வரல. இது முழுக்க முழுக்க மத்திய அரசும் சென்சார் போர்டும் பண்ற தடங்கல்கள், பிரச்சனைகள் தான். ஸோ இதுக்கும் மாநில அரசுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதுக்கு முழுக்க முழுக்க அவரோட கொள்கை எதிரியோட வேலை தான்.
ஓகே. உங்களுக்கு ஃபயரா இந்த ட்ரெய்லர்ல ரொம்ப ஃபயரா இருந்தது அப்படின்னு நீங்க பார்த்த ஒரு விஷயமா ஜனநாயகன் ட்ரெய்லர்ல இது சொல்வீங்க?
ஆக்ஷன் சொல்லுவேன். ஆக்ஷன் எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாலையா ஒரு ஆக்ஷன் பண்ணுவார், அது அவருக்கான ஒரு ஆக்ஷனு. பட் அது வந்து நம்ம ஊர்ல விஜய் பண்ணாருன்னா ஒர்க் அவுட் ஆகாது.
இரு
பட் அவரு விஜய் அவருக்கான ஒரு ஆக்ஷன் பண்ணியிருந்தாரு. அப்புறமா அது அவர் கடைசியா பேசுற அரசியல் வசனம், அந்த அரசியல் அதோட பஞ்சு, அதோட ரீச் நினைக்கும் போது உண்மையிலேயே நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. தியேட்டர்ல பார்க்கும்போது அது நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது.
இப்போ ஜனநாயகன் படம்ன்றது கடைசி படம், தளபதியோட கடைசி படம்ன்ற ஒரு பதிவு இருந்துட்டே இருக்கு. ஸோ அதுல பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஆக்ட்ரஸ், நிறைய டேரக்டர்ஸ்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ஃப்ரேம்ல இருக்காங்க, கேமியோ கொடுக்குறாங்க அப்படின்னு மாதிரி தான் கேள்விப்பட்டோம். எந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து கேமியோ ஒர்க்கான வாய்ப்புகள் இருக்கு?
நிறைய பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அதுல ஒரு சீனையே வந்து நம்ம ஆளுங்க லீக் பண்ண மாதிரி போட்டிருந்தாங்க.
ம்.
ஆஹ் நெல்சன், லோகேஷ், அதுக்கப்புறம் அட்லி மூணு பேரும் சேர்ந்து விஜய்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. நிருபர்களா வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படுமான்னு கேள்வி கேட்குறாங்க அப்படின்ற ஒரு அப்படின்னு ஒரு சீன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்து இருந்துச்சுன்னா இவங்க மூணு பேரோட அடுத்த படங்கள் வந்து சன் பிக்சர்ஸ்ல இருக்கு. ஸோ அவ்வளவு தைரியமா அவங்க பண்ணுவாங்களான்றது டவுட் தான். ஸோ அவங்கள சன் பிக்சர்ஸ் அவங்களோட கரியரை ஒப்படைச்சிட்டு வந்து இந்த மாதிரி பேசுவாங்களா அப்படின்னு அவங்க அன்பை வெளிப்படுத்துறதுக்காக வேணா வரலாம், வந்து பண்ணலாம்.
ம்.
ஆஹ் மலேசியாவில் நடந்த மாதிரியான ஒரு விஷயம் படத்துல இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. டான்ஸ் மாஸ்டர்ஸ்லாம் ஒரு ட்ரிபியூட் பண்ற மாதிரி எல்லாருமே வந்து பாபால ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு டான்ஸ் மாஸ்டர் கேமியோ பண்ணியிருப்பாங்க.
ஆமா. எஸ், எஸ்.
அந்த மாதிரி இதுல எந்தெந்த டான்ஸ் மாஸ்டர் அந்த படத்தை பா பாட்டுக்கு கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து கோரியோகிராஃப் பண்றது. அதுக்கப்புறம் அது தளபதியோட முன்னாடி இது வரைக்கும் முன்னாடி நடிச்ச நடிகர்கள்லாம் வந்து பண்றது, சின்ன சின்ன ரோல் பண்றது, அதெல்லாம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறைய சர்ப்ரைஸ் இருக்குன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு.
ஓகே, கண்டிப்பா நிறைய விஷயங்கள் பேசணும், நிறைய விவாதிச்சோம். இதே மாதிரி இன்னொரு டாபிக்ல வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you so much sir.
நன்றி.